ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னா, சிங்கப்பூரில் இருக்க சிவன் கோயில் தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா கேலாங்கில் இருக்குது இந்த சிவன் கோயில். இது பக்கத்துலேயே ஒரு சைனீஸ் கோயிலை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரெண்டும் சேர்ந்தால தான் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களும் வரலாறு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோயில் எப்படி உருவானது, இந்த கதைகள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரணும்னா, நம்ம பயிலாபுரி எம்ஆர்டியில் இறங்கி எக்ஸிட் வந்து சி எடுத்தீங்கன்னு வைங்களேன், நம்ம நேர கோயில் தான். இந்த தெரியுதுல்ல, இதுதான் கோயில். கோயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் நம்ம அந்த எம்ஆர்டி இருக்குது, பாயலாபார் எம்ஆர்டி. நீங்கள் வந்து எப்படி வரணும்னா, கரெக்டாக அந்த மேப்பாலம் இருக்குல்ல, இந்த ரயில் தண்டவாளம், அது கீழேயே அப்படி நடந்து வந்தீங்கன்னா நேர கோயில் தான். இந்த தெரியுதுல்ல, இதுதான் வந்து பயிலாபுரி எம்ஆர்டி. அதுலேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் நம்ம கோயில் இருக்குது. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். North Indian and South Indian ஸ்டைலில் வந்து அந்த கோயில் கட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த கோயிலுக்கு முன்னாடி தான் இந்த திடல் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பரான வியூ, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம சிங்கப்பூரில் இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் இந்த கோயில் இருக்குது, நமக்கு ஒரு பெருமை தான். இவ்வளோ பெரிய இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மகா சிவராத்திரிக்கு வந்து இந்த கோயிலில் வந்து ஜெகஜோதியாக இருக்கும். நீங்கள் சிங்கப்பூர்ல இருந்தால் மகா சிவராத்திரி பிரதோஷத்துக்கெலாம் அந்த கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். வாங்க இன்னைக்கு கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு முன்னாடியே இந்த செருப்பு கழட்டி போடுறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆடைகள் கொடுக்கணுன்ட்டு அது முன்னாடியே ஒரு நோட்டீஸ் போட்டிருக்காங்க. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. மேலே தான் வந்து சிவபெருமான் இருக்காரு. இந்த கோபுரத்திலே வந்து சிவபெருமான், அப்புறம் வந்து விநாயகர், முருகர் எல்லாருமே இருக்காங்க. ஃப்ரண்டில் பார்க்குறதுக்கே கோயில் வேறு லெவலில் இருக்குங்க. தோட்டங்கள்லாம் உண்மைக்கும் சூப்பராக இருக்குது. நீங்கள் சிங்கப்பூர்ல இருந்தால் மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம இனி வந்து கை கால் கழுவிட்டு கோயிலுக்குள்ளே போவோம். படிக்கட்டு ஏறி மேலே வந்த உடனே வந்து சிவபெருமான் தான் காட்சி தருவார். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம நந்தீஸ்வரர்கிட்ட ஒரு உத்தரவு வாங்கிட்டு அப்படி சிவபெருமானை தரிசிப்போம். ஓம் நமச்சிவாய. இந்த சிவலிங்கம் வந்து 1850லேருந்து இந்த சிவலிங்கம் இருக்குது. கிட்டத்தட்ட 174 வருட பழமையான சிவலிங்கம் இந்த சிவலிங்கம். இதை எத்தனை தலைமுறைகளை கடந்து வந்திருக்குன்ட்டு பாருங்க. நமது சிவபெருமான், நம்ம சிவபெருமான் வலது பக்கத்துல வந்து விநாயகர் இருக்கிறாரு.
சிவபெருமானோட முன்னாடி இந்த கோபுரம் அமைஞ்சிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 63 நாயன்மார்களுக்கு அவங்களுக்கு உருவ சிலை இருக்கு இந்த கோயிலில். சுற்றி பார்த்தாலே தெரியும், 63 நாயன்மார்களுக்கும் இந்த கோயிலில் வந்து உருவ சிலை வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கோயில் எங்கே இருந்திருக்குன்னா, நம்ம டோபி கடை மாட்டி இருக்குல்ல, அந்த இடத்துல தான் இந்த கோயில் வந்து முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு 3 இடம் மாறி இருக்காங்க. அதை நான் அப்புறமா சொல்கிறேன். நம்ம சிவபெருமானுக்கும் இடது பக்கத்தில் நம்ம முருகர் இருக்கா பார்த்துருங்க. ஒவ்வொரு தெய்வங்களோட உருவ சிலையும் இந்த கோயிலில் அற்புதமாக இருக்குது. இனி வந்து இந்த கோயில் வந்து 3 இடம் மாறி இருந்தோம்னா அது எங்கெல்லாம்னு சொல்கிறேன். அதாவது டோபிகாடு எம்ஆர்டி, அதுக்கப்புறம் புத்தம்பசிறு, அதுக்கப்புறம் வந்து மெட்டோனா ஹவுஸ், இந்த 3 இடத்துல மாறி இருக்கு. அதுக்கப்புறம் 1898 வந்து இந்த கோயிலை வந்து நாகப்ப செட்டியாரும் அவங்களோட மனைவியும் சேர்ந்து கட்டியிருக்காங்க. கட்டும்போது நம்ம பக்கத்துல இருந்து இந்து மக்கள் இந்த அமைப்புகள் ஏதாவது இருந்தால் அங்கே அவங்ககிட்டயும் நன்கொடை வாங்கி சேர்த்து கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா இரண்டாம் உலகப் போர் வரும்போது இந்த கோயில் முற்றிலும் சேதம் அடைஞ்சிருக்கு. சேதம் அடைஞ்சனால அதுக்கப்புறம் 1983 ஸ்ரீ சீனிவாச பெருமாள் சுவாமி கோயில் சிரங்கன் ரோட்டில் இருக்குல்ல, அந்த கோயிலில் வந்து சிவபெருமானை வச்சு 1993 வரை வழிபட்டு இருந்திருக்காங்க. அந்த கோயிலில் 10 வருடமாக. இது வந்து நம்ம விநாயகர் வந்து நம்ம சிவபெருமான வலது பக்கத்தில் அவருக்கு ஒரு சன்னதி இருக்கு. பார்க்குறதுக்கே அற்புதமாக அழகாக இருக்கார். நம்ம விநாயகர் பகவானை அப்படியே தரிசிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலோட சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்க்கும்போது அப்படியே நம்ம விநாயகர் கோயிலில் பின்பக்கம் விநாயகர் இருந்தாப்புல, அது பக்கத்தில் அப்படியே ஒட்டி பார்த்தா நம்ம சைனீஸ் டெம்பிள் இருக்குல்ல, அதில் முன்பக்கம் பார்த்தோம்னா அதே கோயில் தான். சரியான பெரிய கோயில், பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். நம்மளும் சைனீஸ் கோயில் போகலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. போய் சுற்றி பார்க்கணுன்னா பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம வரலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நம்ம சைனீஸ் கோயிலோட மதில் சுவரும் நம்ம சிவபெருமான் கோயிலோட மதில் சுவரும் ஒரே சுவர் தான். நீங்கள் பார்க்கறதுக்கு தெரியும். இதை பாருங்கள், இதுதான் அந்த மதில் சுவர். சிவபெருமானோட பக்கத்தில் நம்ம சண்டிகேஸ்வரருக்கும் ஒரு இடம் கொடுத்துருக்காங்க சன்னதி. அப்படியே சண்டிகேஸ்வரரை வணங்கிட்டு நம்ம மீனாட்சி அம்மனுக்கும் சிவபெருமானோட இடது பக்கத்தில் மீனாட்சி அம்மனுக்கும் ஒரு சன்னதி இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதை ஒட்டி நம்ம நவக்கிரகங்கள்.
பக்கத்திலே பார்த்தா ஒரு நடராஜ சுவாமி நடனம் ஆடிட்டு இருக்க மாதிரி ஒரு உருவம். அது ஒரு மண்டபத்துல அப்படியே அழகா இருக்கு, பார்க்கறதுக்கு அற்புதமா இருக்கு. இந்த கோயில் வந்து 1993ல அதுக்கப்புறம் $6 மில்லியன் செலவு பண்ணி 3000 சதுரடியில் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. மிக அற்புதமாக வடநாட்டு ஸ்டைல்லையும் நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல்லையும் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தால் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கோயிலில் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல. இதுதான் கோயிலோட வெளித்தோற்றம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் சிங்கப்பூர்ல தான் மறக்காமல் போய் இந்த கோயிலில் போய் பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும், நினச்ச காரியம் நடக்கும். கோயிலில் வந்து எப்பப்போ பூஜை நடக்கும்னு போட்டிருக்காங்க இதில். இந்த கோயிலில் வந்து சிவபெருமானுக்கு என்னென்ன பூஜைகள் இருக்கோ எல்லா பூஜையும் நடக்கும். அதுவும் வெகு சிறப்பாக நடக்கும். நடக்கும்போது அந்த சிவபெருமானோட உருவத்தை வச்சு இந்த கோயில் ஃபுல்லாகவே தேர் மாதிரி சுற்றி கொண்டு வருவாங்க. சூப்பராக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து சனீஸ்வரருக்கும் இங்கே கோயில் இருக்குது. சனீஸ்வரர், அதுக்கப்புறம் காலபைரவர், இது வந்து சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற மாதிரி இங்கே உருவ சிலை இருக்கு. சிவபெருமான் கோயிலுக்கும் இடது பக்கத்தில் வச்சிருக்காங்க.
இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், குரு, கேது, ராகு இவங்களுக்கும் இந்த கோயிலில் வந்து உருவம் அமைச்சிருக்காங்க. சனீஸ்வரன் கோயிலுக்கு பின்பக்கம் இதுவும் சனீஸ்வர பகவான் தான். இது வந்து பகவான் சந்திரன், சூரியன், புதன், அக்னிபுத்திரன்.
இந்த கோயிலில் இந்த தெய்வங்களுக்கும் ஒரு உருவம் கொடுத்துருக்காங்க. அவங்ககிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், வெயில் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க அப்படின்ட்டு சூரியன்ட்டும் அக்னிபுத்திரன்ட்டும் சொல்லிட்டு வந்திருக்கேன். அது திறந்து நம்ம கோயிலுக்கும் பின்பக்கம், அதாவது சிவபெருமானோட பின்பக்கம் சிவபெருமானோட திருவிளையாடல் ஒவ்வொரு உருவத்தில் எப்படி இருப்பாருங்கிறத வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதை வந்து உருவ சிலையாக நம்ம கோயிலை சுற்றி பார்த்தோம்னா இதுதான் ஃபுல்லாகவே இருக்குது. சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஒர்க்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் போய் பாருங்கள்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது அப்புறம் கோயிலோட வெளிப்புறம். இங்கே வந்து இந்த கோயிலில் ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, யார் வேணாலும் நம்ம சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணலாம். இந்த பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நெய் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எது வேணாலும் நீங்கள் வந்து என்னென்ன அபிஷேகம் நேர்த்திக்கடன் பண்ணியிருக்கீங்களோ இதை வந்து நாமளே இங்கே பண்ணிக்கலாம். இது பண்ணிட்டு இருக்கிறது தான் அவர் வந்து இங்கே வந்து ஒரு குடும்பத்துக்கு 2 நிமிடம் 2 நிமிடம் ஒதுக்குறாங்க. 2 நிமிடத்துக்குள்ளே யாருமா பண்ணிக்கலாம். இந்த போட்டுக்கல இதுதான். மீண்டும் இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா Natarajan bala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருந்த அனைவருக்குமே நன்றி. சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. உண்மைக்குமே திருப்தியாக இருக்குது. நீங்களும் சிங்கப்பூரில் வந்தால் மறக்காமல் போய் இந்த கோயிலில் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.